இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பந்திறந்து பிறக்கிற
இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, என்னுடையது என்றார்.
முதற்பேறு அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார்.
ஆமென். கர்ப்பம் திறந்து பிறக்கிற மிருகத்திலையும் மனுஷன்லையும் யாருக்குரியது? எனக்குரியது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ மூத்த பிள்ளை கர்த்தருக்குரியது, இளைய பிள்ளை பொருத்தனைக்குரியது. வாசிக்க கேட்போம். இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பந்தரித்து பிறக்கிற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். கர்த்தருடைய பொருள் உங்க வீட்டில் இருந்தா உங்களுக்கு பிரச்சனை வருமா வராதா? வருமா வராதா? அப்போ உங்க வீட்டில் ஒன்றுக்கொன்று பிரச்சனைகளும் காரியங்களும் உபத்திரவங்களும் வருதுன்னா நீங்க கர்த்தருக்கு உங்க பிள்ளைய கொடுக்காதது நிமித்தம். மிருக ஜீவன்களிலும் ஆடு வளர்த்தாலும் சரி, மாடு வளர்த்தாலும் சரி, ஒட்டகம் வளர்த்தாலும் சரி, கழுதை வளர்த்தாலும் சரி, கோமாரி கழுதை வளர்த்தாலும் சரி, அதனால நாயை சொல்ல வரல, ஆ எதை வளர்த்தாலும் கர்ப்பம் திறந்து பிறக்கிற மொத குட்டி யாருடையது? கொடுத்தியலா? இல்லை. எப்படி ஆடு சாவாம இருக்கும்? ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் சாரி ஆ இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பந்தரி திறந்து பிறக்கிற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார். ஆமென், ஆமென். இது கர்த்தர் மோசே மோசே கூட இருந்து ஜனங்களுக்கு கொடுத்த கட்டளையில ஒன்று. பாருங்க, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள். எப்படி நல்லா புரிஞ்சுக்கணும். இது யாருக்குள்ள கட்டளை? விருத்த சேதனம் பண்ணப்பட்டவருடைய கட்டளை. விருத்த சேதனம் பண்ணப்பட்டவருடைய கட்டளை. ஆண்டவருடைய ரட்சிப்பின் மகிமையை பெற்ற அத்தனை பேருக்கும் உரிய கட்டளை. ஆமென். அதனால ஞானஸ்தானம் எடுத்தவங்களுக்கு அல்ல, ரட்சிப்பின் வஸ்திரத்தை பெற்ற, அதாவது ரட்சிப்பு, இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஜீவன் உள்ளவரை அவருடைய வசனத்துக்கு பிரியமா நடப்பேன் என்று அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உரிய கட்டளை. அப்ப கர்ப்பம் திறந்து பிறக்கிற ஒவ்வொரு முதல் பிள்ளையும் முதற் பேர் அனைத்தையும் யாருக்கு சொந்தம்? கர்த்தருக்கு சொந்தம். அந்த கர்த்தருக்கு சொந்தமான பொருள் நம்மக்கிட்ட இருந்தா அஞ்சத்தனையா திருப்பி கொடுக்கணுமா?
இருக்கா இல்லையா? கர்த்தருக்கு நீ எதையாவது பொருத்தனை பண்ணினால், இல்லை கர்த்தருடைய தசம பாகத்தை கர்த்தருக்கு சபையில், அதாவது நீ பலியிடுகிற இடத்துல செலுத்தாமல் எதையாவது நீ குறைச்சி கொடுத்தது உண்டானால், குறைச்சி கொடுத்த நாளில் இருந்து திரும்ப அதை செலுத்துகிறது வரைக்கும் நீ கணக்கு போட்டு நூறு தனியாக இல்லை, அங்கே நம்ம பத்துக்கு ஒன்று கொடுத்தோம், அங்கே பத்துக்கு அஞ்சு கொடுக்கணுமா? பைபிள் வசனத்தை எடுத்து வாசிங்க பார்ப்போம். லேவியாகமம் முப்பத் ஆ ஆ இருபத்தி ஏழு முப்பத்தொன்று வாசி.
ஒருவன் தன் தசம பாகத்திலே
ஆ தசம முதற்பரலும் தசம பாகமும் ஈக்குவல் ஆகும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். கர்ப்பம் திறந்து பிறக்கிற முத பலனும் தசம பாகமும் ஈக்குவலான சட்டத்திட்டங்களாகும். வாசி.
ஒருவன் தன் தசம பாகத்திலே எவ்வளவுமாவது மீட்டுக்கொள்ளும் மனதாய் இருந்தானானால்,
தசம பாகத்திலே மீட்டுக்கொள்ளும், அதாவது கொஞ்ச நாள் வச்சிருக்க மனசு உள்ளவனாக இருந்தால் அதனுடன்
அதனுடன் ஐந்தில் ஒரு பங்கை கூட்டிக் கொடுப்பான்.
அஞ்சில் ஒரு பங்கு, அப்போ பத்துக்கு ரெண்டு பங்கு. ஆமே. அப்போ கொடுக்கறத விட ஒரு மடங்கு கூட என்ன செய்யணுமா? கூட்டி கொடுக்கணும். யாரெங்களும் அப்படி அப்படி செஞ்சது உண்டா? கை வைத்த சொல்லல. செஞ்சது உண்டானா கணக்கு பண்ணி வச்சு எவ்வளோ மாதம் எவ்வளோ குறைச்சி கொடுத்தியோ அதுக்கு ஒன்று டபுளாக சர்ச்சில் கொண்டு வச்சிரு. அந்த பொருள் ஒருவேளை நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், நாங்கள் அந்த காணிக்கை கொடுத்த இந்த கொடுனோம். கண்ட கண்ட இடத்துல உள்ளதை வாசிப்பா. உபாகமம்
பன்னிரண்டு பதிமூன்று.
பன்னிரெண்டு பதிமூணு.
கண்ட இடமெல்லாம் நீ உன் சர்வாங்க தகன பலிகளை இடாதபடிக்கு எச்சரிக்கையாய்
கண்ட இடமெல்லாம் ஆண்டவருக்காக பொருத்தனை பண்ணிக்கிற சர்வாங்க தகன பலி நீ இடாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாய்.
வாசி, தொடர்ந்து வாசி.
கோத்திரங்கள் ஒன்று உன் கோத்திரங்கள் ஒன்று கர்த்தருக்கு தெரிந்து கொள்ளும் இடத்தில் மாத்திரம் நீ உன் சர்வாங்க தகன பலிகளை இட்டு நான் உனக்கு கற்பிக்கிற யாவையும் அங்கே செய்வாயாக.
ஆ கோத்திரங்களில் ஒன்று மாத்திரம் இட்டு யாவையும் அங்கே செய்வாயாக.
ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அருளும் ஆசீர்வாதத்திற்கு தக்கதாக நீ உன் வாசல்களில்
ஆனாலும் கர்த்தர் ஆ ஆ அதாவது ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையை தவிர மற்ற உள்ள பணத்தில், உன் பணத்தில் உன் இஷ்டப்படி உன் வீட்டில் சாப்பிடலாம். அப்படிதானே? ஹalleluya, ஹalleluya. அப்போ ஏதாவது மறைச்சி வச்சிருந்தீங்கன்னா, கொடுக்காம வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யணும்? ஒன்றுக்கு ரெண்டா கொண்டு கொடுத்துரு. அது இருக்கிறது வரைக்கும் உன் வீட்டில் உபத்திரவம் தான்.
ஆமென். கற்பம் திறந்து பிறக்கிற முதற் பலனும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய தசம பாகங்களும் உன் வீட்டில் இருந்தால் நீ ரெட்டத்தனையாக எங்கே கொண்டு கொடுக்கணும்? ஆலயத்தில் கொண்டு கொடுக்கணும். உண்மையாக சொல்கிற, அது உண்மை. கர்த்தருடைய பொருள், கர்த்தருடைய பொருள், கர்த்தருடைய காரியம். இந்த பலிபீடத்திலிருந்து ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருந்தால் அது உங்கள் வீட்டில் உபத்திரம் வந்துட்டே இருக்கும். அப்போ பலிபீடத்துக்குரிய எந்த ஒரு, அதாவது கர்த்தருக்குரிய எந்த ஒரு பொருளும் நம்ம வீட்டில் இருந்தால் அது உபத்திரவம் தான். கர்த்தருக்கு கொடுக்குற பிள்ளையாக இருக்கட்டும், கற்பம் திறந்து வகுக்கிற பிள்ளையாக இருக்கட்டும், தசமபாக காணிக்கையாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருக்கட்டும், கர்த்தருக்குரியது கர்த்தருக்கு போகாமல் உங்கள் வீட்டில் இருந்தால் குழப்பம்தான். ஆமென். இதே மாதிரி ஏதோ ஒன்று உண்டே பைபிளில் வருது. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. சரி, மூணாவது வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள். கர்த்தர் பலத்த கையினால் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம். எப்படி உலகத்தில், உலக பாரம்பரியத்தில் சிஎஸ்ஐ கண்ட்ரோலுக்குள்ள, ஆர்சி கண்ட்ரோலுக்குள்ள, இந்து கண்ட்ரோலுக்குள்ள இல்லை எதுவுமே இல்லாத உலகத்தில் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருந்த உன்னையும் என்னையும் உன் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் அவர் வேறு பிரித்து கொண்டு வந்ததை நினச்சி நீ புளிப்புள்ள அப்பம் புசிக்காத, அதாவது இப்படிப்பட்ட பாவத்தை செய்யாத. முதற் பலனும் தசம பாகங்களும் உன் வீட்டில் இருக்கிற புளிப்புள்ள அப்பமாகி இந்த புளிப்புள்ள பாவத்தை செய்யாத. புளிப்பு என்னதுக்கு அர்த்தம்? பாவத்துக்கு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. இதை செய்யாத. ஆமென், ஹல்லேலூயா. அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினையுங்கள். கர்த்தர் பலத்த கையினால் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டும், பாவம் செய்யாத. அப்போ கற்பந்திறந்து பிறந்த திறந்த முதற் பலனை உன் வீட்டுக்குள்ளே வைக்கிறதும் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை அது கர்த்தருக்கு உரியதை உன் வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா நீ பாவம் செய்கிறா என்ற அர்த்தம். இந்த பாவத்தை செய்யாதீர்கள். நாலாவது வசனம், ஆபிப் மாதத்தில் இந்த நாளிலே நீங்கள் புறப்பட்டீர்கள். ஆமென். அது அந்த மாசத்தை குறித்து சொல்லியிருக்கு. ஆகையால் கர்த்தர் உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டதும் பாலும் தேனும் ஓடுகிறதுமான தேசமாகிய கானானியர், எகிப்தியர், எமோரியர், ஏவியர், எபூசியர் என்பவருடைய தேசத்துக்கு உன்னை வரப்பண்ணும் காலத்தில் நீ இந்த மாதத்திலே இந்த இந்த ஆராதனையை செய்வாயாக. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏன்னா பாவத்தின் அடிமைத்தனத்தில் பரலோகத்திற்கு போக முடியாத நரகத்திற்கு போக வேண்டிய இடத்தில் இருந்த ஒருவேளை பெந்தேகோஸ்து பாரம்பரியமாக இருக்கலாம், சிஎஸ்ஐ பாரம்பரியமாக இருக்கலாம், ஆர்சி பாரம்பரியமாக இருக்கலாம், இல்லை உலகத்தினுடைய மார்க்கத்தின் பாரம்பரியமாக இருக்கலாம். ஏதோ ஒரு கட்டில் அகப்பட்டிருந்த ஒன்றை கர்த்தராகிய தேவன் மீட்டு கொண்டு வந்த மகா பெரிய மகத்துவத்தை நினைத்து பார் என்று உனக்கும் எனக்கும் கட்டளை தருகிறார். ஆகையால் கர்ப்பந்திறந்து பிறக்கிற அந்த ஆண்டவருக்குரிய எந்த ஒரு காரியமோ நீ எடுத்து இன்னொரு செலவுக்கு, சிலவங்க நினைப்பாங்க அதுவும் காணிக்கதானே, இதுவும் காணிக்கதானே, இதுவும் செய்யலாமே, அதுவும் செய்யலாமே என்ன. நோ, நீ ஒன்றை தெரிந்து கொண்ட ஒரு இடம் உண்டு. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் மீட்டு கொண்டு வந்து மோசேயின் மூலமாக செய்த கூடாரம், ஆசாரிப்பு கூடாரத்திலே கொண்டு வந்து பலியிட வேண்டுமே தவிர அவரவருடைய இஷ்டப்படி அவருடைய சொந்தத்தின்படி இந்த யாக்கோபு செய்தது போல அவன் விருப்பத்தின்படி பலிபீடத்திலே பலியிட்டது நிமித்தம் குடும்பத்தில் வந்த உபத்திரவத்தை போல ஆண்டவருடைய சமூகம் உனக்கு தெரிந்து கொண்ட ஒரு சமூகத்தில் நீ வந்து ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்கு செலுத்தாமல் பாவம் செய்கிறது நிமித்தம் உபத்திரவம் உண்டாகும் என்று மோசே கட்டளை கொடுக்கிறார். ஹalleluya. புரிஞ்சவங்க எல்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். வேணும்னா பாருங்க, நான் சொல்கிறேன், ஆண்டவருக்கு சமூகத்திலும் சொல்கிறேன், உன்னை பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த பிறகு உன்னுடைய கற்பந்திறந்து பிறந்த, அதாவது உன்னுடைய முத பிள்ளைய கர்த்தருக்குன்னு கொடுக்காவிட்டாலும், இல்லை கர்த்தருக்குன்னு வைத்திருக்கிற கர்த்தருக்குன்னு வைத்திருக்கிற கர்த்தருக்குரிய எந்த பொருளும், பணமோ இல்லை எந்த ஒரு பொருளும் உன் கையில் இருந்ததுன்னா நிச்சயமாக ஆண்டவருக்கு அது பிரியமில்லை. ஆண்டவருக்கு அதாவது அதாவது என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டால், ஒரு பைபிளில் ஒரு வசனம் கர்த்தர் ஞாபகப்படுத்தி தருகிறாரு. ஒருவேளை நீ தூர தேசத்தில் இருந்தால், ஆடு மாடுகளை கொண்டு வர முடியாமல் இருந்தால், இல்லை சுமக்க முடியாத சுமடினால் கொண்டு வர முடியாமல் இருந்தால், அதை விற்று பணமாய் தேவனுடைய ஆலயத்தில் கொண்டு வைக்கணும்னு எழுதியிருக்கு. அப்படி இருக்கிற இந்த எடுத்தா சொல்லுங்க, வாசிங்க பார்ப்போம். தூர தேசத்தில் இருந்தாயானால் அதை நீ விற்று பணமாய் கொண்டு கொடுக்கணும். ஆமே என்ன வேதத்தில் இருக்குது. இப்போ கண்டுபிடிச்சலைங்க, வீட்டில் போய் படிச்சிலுங்க, படித்து புரிஞ்சிலுங்க. அப்படி இருந்தும் உன் பக்கத்தில் இருக்கிற பலிபீடத்தில் இல்லைங்க, உனக்கு விருப்பப்பட்ட பலிபீடத்தில் உனக்கு விருப்பப்பட்ட ஆட்களுக்கு கொண்டு கொடுக்காதேன்னு எழுதியிருக்கு. அதுக்கு தான் இப்படி எழுதுனது. எடுத்தேளா எடுத்தேளா எடுத்தேளா. எனக்கு அந்த புக் இருந்தால் இப்போ டக்குன்னு எடுப்பேன். ஆ, உபாகமம் பதினாலு இருபத்தி நாலு.
பதினாலு
ஆ, உன் தேவனாகிய கர்த்தர் ஆ ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் வெகு தூரமாக இருக்குமானால் நிமித்தம்
உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கும் உன்னை ஆசீர்வதிக்கும் காலத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்ட ஸ்தானம் உனக்கு வெகு தூரமாயிருக்குமானால், பிரயாணத்தின் வெகு தொலை நிமித்தம் நீ அதை கொண்டு போகக்கூடாதிருக்குமானால், அதை பணமாக்கி பண முடிப்பை உன் கையிலே பிடித்துக்கொண்டு உன் தேவனாகிய கர்த்தர் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு போய் அங்கிருந்து இஷ்டப்படி ஆடு மாடு திராட்சைரசம் மதுபானம் முதலான சகலத்தையும் பணம் கொடுத்து வாங்கி உன் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதியில் நீயும் உன் குடும்பத்தாரும் உன் வாசலில் இருக்கிற லேவியரும் புசித்து சந்தோஷப்படுவீர்கள்.
இருக்குமானால் பணமாக்கி பிடித்து கொண்டு கர்த்தர் போய் இஷ்டப்படி ஆ ம் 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 ஆமென். ஹல்லேலூயா. யாருக்கெல்லாம் புரியுது? அப்போ கர்த்தர் உன்னை பாவத்தின் அடிமைதனத்திலிருந்து மீட்டு உன்னை ரட்சித்து உன்னை பாதுகாத்திருக்கிற இடம் தூரமாக இருந்தால் கூட அதில் நீ விதிவிலக்கு அல்ல. ஆமென். அப்போ பக்கத்தில் இருந்தால் விதிவிலக்கா? இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்ததா, நமக்கு சேர்த்து தந்ததா? ஆ? அப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்திருந்தா ஆபிரகாமுக்கு உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொன்ன வாக்கு தத்தத்தை இயேசுவின் மூலமாய் நம்மகிட்ட நிறைவேற்றினது தப்பாய் போகுமே. ஆமென். அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அல்ல, இயேசுவை ஏற்றுக்கொண்ட அத்தனை ஜனங்களுக்கும் கர்த்தர் கொடுத்த மகிமை. ஆமென். ஹல்லேலூயா. இப்போ யாருக்கெல்லாம் புரியுது? யாருக்கெல்லாம் புரிஞ்சு? இந்த மாதத்தில் அந்த ஆராதனை செய்வாய். புளிப்பில்லாத அப்பத்தை ஏழு நாளாலும் புசிக்க கடவாய். ஏழாம் நாளிலே கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்க வேண்டும். ஆமென். ஏழு நாளும் என்ன செய்யப்படாதான் சொல்லுங்களா? புளிப்புள்ள அப்பம், பாவம் செய்யப்படாதான். அப்போ அதுக்கு அர்த்தம், அதுக்கு அடுத்து பாவம் செய்யலாம். இன்னைக்கு அதான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். மூணு நாள் சுத்திகரிப்புன்னா நாலு நாள் சுத்திகரிப்புனா எப்போ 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 சுத்திகரிப்பில் கூட நம்ம உடம்படிக்கையை சரியா செய்யாத கழுதைகளும் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. பாவம் பாவம் ஏசப்பா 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 செல்வி செல்லுன்னு எப்பா இந்த மாசம் இனி அடுத்த திருவிருந்து வர பிரச்சனை இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஏழு நாளவும் புளிப்புள்ள அப்பம் புசிக்கப்படாது. ஏழு நாளும் இது நம்ம திருச்சபையின் ஒழுங்கு. நான் மூணு மூணு நாள் தான் தந்திருக்கேன், வெள்ளி சனி ஞாயிறு. ஏழு நாளமும் புளிப்புள்ள அசப்பம் கொடுக்க சாப்பிடப்படாது. ஏழு நாளமும் மனைவியோட பந்தம் கலந்து கொள்ளப்படாது, புருஷனோட பந்தம் கலந்து கொள்ளக்கூடாது. இதுதான் உடன்படிக்கை. ஆமே. இந்த மூணு நாள் தந்தாலே அப்போ என்ன பாடு என்ன பாடு என்ன பாடு.
ஆமென். மூணு நாள் புளிப்பு, ஏழு நாள் புளிப்புள்ள அப்பம் சாப்பிட பாவம் செய்யப்படாது. ஆமென். அப்போ பண்டிகை ஆசரிக்கணும். பண்டிகைன்னா என்ன பண்டிகை? பஸ்கா பண்டிகை. இப்போ என்ன பண்டிகை? புதிய ஏற்பாட்டில் என்ன பண்டிகை? ராபோஜன பண்டிகை. மற்ற நேரம் புளிப்புள்ள அப்பம் சாப்பிடலாம். ஆ? பிரத்யட்சமாக செய்யக்கூடாது என்பதை ஆணித்தரமாக சொல்றாரு. ஏழு நாள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படி கொடுத்தாரு திட்டம் தெரியுமா? குடும்பத்தோடு வந்து உட்காரணுமா. ஆண்டவருக்கு தெரியும், இந்த பயவுளை தனியாக விட்டாலோ பொண்ணுல தனியாக விட்டாலோ ஏழு நாள் புளிப்பில்லாதாவோ இவோ என்ன செய்வா? சோத்திரம் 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 புளிப்பு இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் என்ன செய்வான்? சீதாலட்சுமிக்கு வீட்டில் போய் சோத்திரம் பாடிட்டு இருப்பான். அதே மாதிரி அவன் வந்து சோத்திரம் சோத்திரம் இருப்பான். இவன் என்ன செய்வா? வீட்டு பார்ல போய் சோத்திரம் பண்ணிட்டு இருப்பான். இதுக்கண்டு தான் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செஞ்சாரு? குடும்பத்தோட அக்களும் மக்களும் அப்பம் புசிக்கிறவங்கள் ஆலயத்துக்குள்ள, அப்புறம் புசிக்காதவர்கள் ஆலயத்துக்கு வெளியில. புளிப்பில்லாத அப்பம் குடும்பத்தில் யாரும் சாப்பிடக்கூடாது. எத்தனை நாள்? ஏழு நாள். ஏழாவது வசனம், ஏழு நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும். புளிப்புள்ள அப்பம் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம். உன் எல்லைக்குள் எங்கும் புளித்த மா மாவும் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம். எப்படி? நம்ம நம்ம சரீரத்தில் மட்டுமில்லை, நம்ம குடும்பத்தில் மட்டுமில்லை, நமக்கு குறிச்சிருக்க எல்லை எங்கும். எத்தனை நாள் வேண்டாம்? ஏழு நாள் வேண்டாம். ஆமே, ஆமே, ஹல்லேலூயா. நம்ம இயேசு நல்லவர். ஆமேன்னு சொல்லலாமே. எட்ட வாசிங்க பாப்போம்.
அந்நாளிலே
நீ உன் புத்திரனை நோக்கி
நான் எகிப்து தேச எகிப்திலிருந்து புறப்படுகையில் கர்த்தர் எனக்கு செய்ததற்காக இப்படி நடத்தப்படுகிறது என்று சொல்.
ம் ஆ ம் இதை சொல்லணும்.
கர்த்தர்
ராபோஜன பந்தி எதுக்காக நடக்குதுன்னு பிள்ளைகள் கேட்டால் என்ன சொல்லுவியா? ஆ, நீங்கள் யார் ராபோஜன பந்தியில் கை போட்டீங்கன்னா பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை உள்ளத்தின் ஆழத்தில் அறிக்கையிட்டு அவரோடு செய்த உடன்படிக்கைக்கு அடையாளம். பாவத்தில் இருந்துட்டு பந்தியில் கை போட முடியுமா? ஆ ஆ உட்காரு. அப்போ அவன் சொல்றார், உன் பிள்ளைகள் நாளைக்கு இதை பிள்ளைகளுக்கு இன்னைக்கு பெற்றோர் என்ன செய்யலை, சொல்லி கொடுக்கல. பஸ்கா பண்டிகை என்ன என்ன, ஞானஸ்தானத்தின் உடன்படிக்கை என்ன, நகை என்னத்துக்கு கலத்தினோம், இல்லை எது ஆடம்பரம் என்னத்தை வருத்தம் என்ன யாருமே என்ன செய்யலை, சொல்லி கொடுக்கனே இல்லை.
ஒன்பதாவது வசனம் இல்ல? கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயில் இருக்கும்படிக்கு இது உன் கையிலே ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைப்பூட்டுதலாகவும் இருக்க கடவது. பலத்த கையினால் கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். இந்த கர்த்தர் சொல்லித் தருகிற நியமம் எல்லாம் என்னமா, உன் இருதயத்தில் கர்த்தர் உன் இருதயத்தில் என்ன செய்யணும்? இருக்கணும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பத்த வாசி பார்ப்போம். ஆகையால் நீ வருஷந்தோறும் குறித்த காலத்தில் இந்த நியமத்தை ஆசரித்து வருவாயாக. மேலும் கர்த்தர் உனக்கு உன் பிதாக்களுக்கும் ஆணையிட்டபடியே உன்னை கானானியரின் தேசத்திலே வரப்பண்ணி அதை உனக்கு கொடுக்கும்போது கற்பந்திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீட்டனைத்தையும். நான் என்ன சொன்ன நேரத்தை, மூத்த பிள்ளைய கர்த்தருக்குரியது, இளைய பிள்ளை பொருத்தனைக்குரியது, இடையில உள்ளது உங்களுக்குரியதுன்னு சொன்னேன். சொன்னேனா இல்லையா? போச்சு. சொன்னேனா இல்லையா? இந்த வசனத்தை பாருங்க. நான் சொன்னதும் தப்பு, நான் சொன்னதும் தப்பு. கற்பம் திறந்து பிறக்கிற அத்தனை யாருக்குரியது? மிருக ஜீவன்களுடைய கற்பம் திறந்து பிறக்கிற முதற் பலன் யாருக்குரியது? வாசி பார்ப்போம்.
கர்ப்பம் திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கிருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீற்றனை
அனைத்தையும் தலையிட்டை. அப்ப உனக்கு கற்பம் திறந்து பிறக்கிற அனைத்தையும் மிருக ஜீவன்களுக்கு தலையீட்டு அனைத்தையும்
தலையீற்று அனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பாயாக.
கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக.
அவைகளுள்ள ஆண்கள் கர்த்தருடையவை.
கர்த்தருடையவை. அப்ப பெண்கள் கர்த்தருடைய இல்லையா? ஆமே. ஆண்கள் கர்த்தருக்காக பிரகாசிக்கணும், பெண்கள் கர்த்தருக்காக பணிவிடை செய்யணும். ஆமே. ஒருபோதும் பெண்கள் பிரகாசிக்க நினைச்சப்படாது. ஆமே. வைப்பா, ஏற்ற காலத்தில் ஏற்ற இடத்துல கர்த்தர் கொண்டு போய் வைப்பா. ஆமே. பிரகாசிக்க நினைக்கிறது யாரு தான்? ஆம்பிள்ளை தான். பலிபீடத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு யாருக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு? ஆண்டவர் யாருக்கு கொடுத்தாரு? ஆம்பிள்ளைகளுக்கு. அந்த பொம்பளைய பேசலாமா? மேலே போச்சு போச்சு, மேலே போச்சு போச்சு. வேதம் அதுக்கு இடம் கொடுக்கல. ஆமே. ஒரு கன்வென்ஷன் ஸ்பீச் பேசலாம். நான் பாரு, நான் வருகிற கன்வென்ஷன் இது ஓய்வு நாள் பரிசுத்த ஆராதனை மேடையாக இருக்காது. ஆமென். கன்வென்ஷன் ஸ்பீச்சுக்கு ஏறலாம், அதே மாதிரி எந்த இதுவும் ஏறலாம். பரிசுத்த சபையில் பரிசுத்த ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை மற்ற மாதிரி நடக்கிற இடத்துல என்ன செய்யப்படாது? பேச விடப்படாது. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென்.
எத்தனாவது வசனம்? ஆ, கற்பம் திறந்து பிறக்கும் அனைத்தையும் உனக்கு அனைத்தையும் உனக்கு இருக்கும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பாயாக. அவைகளுள்ள ஆண்கள் கர்த்தருடையவைகள். கழுதையின் தலையீற்றையெல்லாம் ஒரு ஆட்டுக்குட்டியால் மீட்டு கொள்வாயாக. மீட்காவிட்டால் அதன் கழுத்தை முறித்து போடு. இப்படி கழுதை வீட்டில் வளர்க்கலாம். கழுதையை கொண்டு என்ன செய்யப்படாது? பலிபீடத்தில் பலியும் போடப்படாது, காணிக்கையும் செலுத்தப்படாது. கழுதையை வீட்டில் என்ன செய்யலாம்? வளர்க்கலாம். பொதி சமைப்பதற்காக, நம்மளை சமைப்பதற்காக கழுதையை என்ன செய்யலாம்? வளர்க்கலாம். ஆனால் கழுதை என்ன செஞ்சிடப்படாது? கர்த்தருடைய பலிபீடத்தில் கொண்டு பலியும் இடப்படாது, காணி. அப்படி வந்தால் அப்படி முதற் பலனை பிறக்கிறத கர்த்தரிடத்தை கொடுக்க இந்த கழுதை குட்டிக்கு அப்புறம் என்ன செய்யணுமா? ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்துடணும். ஆமென், ஹல்லேலூயா. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கர்த்தருடைய சமூகத்தில் செலுத்த முடியாத எதையாவது இருந்தால், ஆமே, அதற்கு பதிலாக செலுத்தக்கூடியதை கொடுத்துட்டு இதை மீட்டெடுக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. சரி, அடுத்தது அதன் கழுத்து இல்லைங்க என்ன செய்யணுமா? அந்த கழுதையை முறிச்சு போடணும், கழுத்தை முறிச்சு போடணும், கொன்று போடணும், வச்சிருக்கப்படாதான். கர்த்தரிடத்துக்கு அது பிரயோஜனம் இல்லை. உன்னை வீட்டிலே என்ன செய்யப்படாது, அது கர்த்தருக்குரிய. அதுக்கு இது அர்த்தம் என்னன்னா, கர்த்தருக்குரியதை நீ மீட்டு கொள்ளாத வரைக்கும் உன் வீட்டில் இருக்கப்படாது. அப்போ கர்த்தருக்குரிய காணிக்க, கர்த்தருக்குரிய முதற்பலன், கர்த்தருடைய தசம பாகம் ஒரு வீட்டில் இருக்கிறத விட அதை சுட்டெரிச்சு தள்ளியது நல்லது. ஆமென். அது யாதா இருந்தா, பலிபீடத்தில் செலுத்த முடியாததா இருந்தா கழுத்தை என்ன செய்யணுமா? முறிச்சு போடணுமா? ஆனாலும் அது உன் வீட்டுக்குள்ள என்ன செய்யப்படாது? இருக்கப்படாது. ஆனாலும் அது உன் வீட்டுக்குள்ள இருக்கப்படாது. கணக்கு பார்த்துருங்க. ஆமென். பிற்காலத்தில் உன் குமாரன் இது என்ன என்று உன்னை கேட்டால் நீ அவனை நோக்கி, கர்த்தர் எங்களை பலத்த கையினால் அடிமைத்தன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். எங்களை விடாதபடிக்கு பார்வோன் கடினப்பட்டு கொண்டிருக்கும் போது கர்த்தர் எகிப்து தேசத்தில் மனிதரின் தலை பிள்ளைகள் முதல் மிருகஜீவனின் தலையீற்று அனைவரைக்கும் உண்டாயிருந்த முதற் பெயர்கள் யாவையும் கொன்று போட்டார். இப்போ புரியுதா? ஆண்டவருடைய பிள்ளைகள் தலையீற்று சாகல. ஏன் சாகல? ம்? ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வீட்டில் உள்ள தலையீற்று சாகல, மிருக ஜீவன்களின் தலையீற்றும் சாகல. ஏன் சாகல? ரத்தம் பூசப்பட்டது வேற. சங்கார தூதன் வீட்டுக்குள்ள வராமல் இருக்கும்படி தலைச்சம்பிள்ளை சங்காரத்தை செய்யும்போது அந்த த அந்த அந்த சங்கார தூதன் நம்ம வீட்டுக்குள்ளே வராது இருக்கும்படி பூசப்பட்டது. ஏன் அது மீட்கப்பட்டது? அது கர்த்தருக்குரியது, கர்த்தருக்குரியது. இவர்கள் வேறுபட்டு வரும்போது அத்தனையும் கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்காக கொடுத்தே ஆகணும்.
கொடுத்தே ஆகணும். அப்போ கர்த்தருக்குரிய காரியம் உன் வீட்டில் இருந்தால் உன் வீட்டில் இருந்தால் அதை முறிச்சு போடு. அதாவது கழுதை கர்த்தருடைய பந்தியில் சேர்க்கப்படாது. அதுக்கு மீட்டெடுக்கணுமா இருந்தால் ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு கூடு. ஆனால் கொடுக்காம இருந்தால் அந்த கழுதை என்ன செய்யுது? கர்த்தருக்குரிய உரிய கழுதை என்ன செய்யுது? கழுத்தை முறிச்சு போடு. அப்போ கர்த்தருக்குரிய ஒன்றும் உன் வீட்டில் என்ன செய்யக்கூடாது. பத்து பயறு தொங்குனா முத பயறு காய்ச்சதை உன் வீட்டில் வச்சா ஒரு பயரை எப்படி கொண்டு கொடுக்கணும்னு நினைச்சப்படாது. எங்களை விடாதபடிக்கு பா பாருங்க, மிருக ஜீவன்கள் தலையிற்று தலையீற்றுகள் வரைக்கும் உண்டாயிருந்த முதற் பேர்கள் யாவையும் கொன்று போட்டார்கள். ஆகையால் கற்பந்திறந்து பிறக்கும் ஆணையெல்லாம் நான் கர்த்தருக்கு பலியிட்டு என் பிள்ளைகளின் முதற் பேர் அனைத்தையும் மீட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட புறப்பட பண்ணினதற்கு இது உன் கையின் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாகவும் இருக்க கடவது என்று சொல்லுவாயாக.